இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். பரிதானம் வாங்குகிறவர்களின் பார்வைக்கு அது இரத்தனம் போலிருக்கும், அது நோக்கும் திசையெல்லாம் காரியம் வாய்க்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். பரிதானம் என்பது லஞ்சத்தை தான் அது குறிக்கிறது. இந்த உலகத்திலே லஞ்சமானது பெருகி இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அது நேற்று இன்று அல்ல, ஆதி முதற்கொண்டு மனிதன் பாவம் செய்த காலத்திலிருந்து லஞ்சம் பூமியிலே இருக்கிறது. தான் நினைத்ததை சாதிப்பதற்காகவும் தவறான வழியிலே தான் நினைத்ததை முடிப்பதற்காகவும் லஞ்ச பொருளானது பரிமாறப்படுகிறதாக இருக்கிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பரிதானம் வாங்குகிறவர்களின் பார்வைக்கு அது இரத்தனம் போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மிக விலையுயர்ந்ததாக, ஆதாயமானதாக, லாபமானதாக காணப்படுகிறது என்பதுதான் உண்மையானது. ஆம், அதனால்தான் வாங்க ஆரம்பிக்கிறவர்கள் அதை வாங்காமல் இருக்க முடியவில்லை, அதை நிறுத்த முடியவில்லை. அவன் வாங்கி பழகிவிடுவானானால் அதற்கு அவன் அடிமையாக மாறுகிறான். அது மட்டுமல்ல, 8வது வசனத்தினுடைய பின்பகுதியிலே பார்ப்போமானால், அது நோக்கும் திசையெல்லாம் காரியம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லஞ்சம் கொடுப்பதினால் ஒரு காரியத்தை எளிதாக சாதித்து விடலாம் என்பதுதான் இந்த துன்மார்க்கமான உலகத்திலே உண்மையாக இருக்கிறது. உண்மைக்கும் நேர்மைக்கும் இடமில்லை. எங்கே பணம் விளையாடுகிறதோ அங்கே தாங்கள் விரும்பின காரியத்தை அவர்கள் செய்து முடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் கூட நீதி இல்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாம் சொல்கிறதே, அதற்கு காரணம் இதுதான். ஏன் பரிதானம் வாங்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1 சாமுவேல் 8வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், சாமுவேலின் குமாரர்களை பற்றி அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏன் அவர்கள் பரிதானம் வாங்கினார்கள்? பொருளாசைக்கு சாய்ந்து போனார்கள். ஒரு மனிதன் பொருளாசையுடையவனாக இருப்பானானால் அவன் லஞ்சம் வாங்குகிறவனாக மாறிப்போகிறான். எவன் ஒருவனுக்கு பொருளாசை இல்லையோ அவன்தான் லஞ்சத்தை வேண்டாம் என்று சொல்லுகிறவனாக இருப்பான். பரிதானம் வாங்குகிறதின் முதல் காரணம் என்னவென்று சொன்னால், பொருளாசை உள்ளவன் அதற்கு விழுந்து போகிறவனாக இருக்கிறான். பரிதானம் என்ன செய்கிறது என்று சொல்லி பார்ப்போமானால், அதே வசனத்திலே சாமுவேலினுடைய குமாரர் அவர்களுடைய தகப்பனுடைய வழியை பின்பற்றாமல் அவர்கள் நியாயத்தை புரட்டினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். பரிதானம் வாங்குகிறதுனாலே நியாயமானது புரட்டப்படுகிறது.
நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 23ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், துன்மார்க்கன் நீதியின் வழியை புரட்ட மடியிலுள்ள பரிதானத்தை வாங்குகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிதானம் வாங்குகிறவனை வேதம் துன்மார்க்கன் என்றுதான் அழைக்கிறது. அது மட்டுமல்ல, நீதியின் வழியை புரட்டுவதற்காக பரிதானத்தை வாங்குகிறார்கள். அதாவது நீதியை குற்றம் என்றும் குற்றத்தை நீதி என்றும் நிரூபிக்கும்படியாக அறிவிக்கும்படியாக பரிதானம் வாங்கப்படுகிறதாக காணப்படுகிறது. நியாயத்தை புரட்டினார்கள். ஆம், பரிதானம் இருக்கிற இடத்திலே நியாயம் என்பது இருக்காது என்பதுதான் நாம் அறிந்திருக்கிற உண்மையும் வேதம் சொல்லுகிற உண்மையுமாய் இருக்கிறது. இந்த பரிதானம் வாங்குகிற மனிதனை என்ன செய்கிறதாம்? யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். பரிதானம் வாங்காதிருப்பாயாக, பரிதானம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிதானம் வாங்காதிருப்பாயாக என்று சொல்லி ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். பரிதானம் வாங்கக்கூடாது. ஏன் வாங்கக்கூடாது? அது பரிதானத்தை வாங்குகிறவருடைய கண்களை குருடாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் சரீரத்தின் கண்கள் குருடாவதை பற்றி இந்த வசனம் பேசவில்லை. பதிலாக நியாயத்தை நியாயமாய் பார்க்கக்கூடிய கண்கள் இல்லாமல் போய்விடும். குற்றத்தை குற்றமாய் பார்க்கக்கூடிய கண்கள் இல்லாமல் போய்விடும். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் குற்றவாளியை குற்றமற்றவன் என்றும் நீதிமானை குற்றவாளி என்றும் தீர்க்கத்தக்கதாக அவளுடைய மனதானது புரட்டப்படுகிறதா இருக்கிறது. நீதி புரட்டப்படுகிறது, பார்வை புரட்டப்படுகிறது, எல்லாம் தாறுமாறாகிறது. அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பரிதானம் வாங்காதிருப்பாயாக என்று சொல்லி. பரிதானம் வாங்குகிறவர்களுக்கான தண்டனை என்ன என்பதை வேத புஸ்தகம் மிக தெளிவாக நம்மோடு கூட பேசுகிறதா இருக்கிறது. உபாகமம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். உபாகமம் 27வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். குற்றமில்லாதவனை கொலை செய்யும்படி பரிதானம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக, ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்லக்கடவர்கள் என்று சொல்லி வேதாகமத்திலே தெளிவாக வாசிக்கிறோம். மோசேயின் மூலமாக தேவன் ஜனங்களோடு கூட பேசும் பொழுது ஜனங்களை பரிதானம் வாங்க வேண்டாம் என்பதை தெளிவாய் சொல்லுகிறார். அப்படி ஒருவன் பரிதானம் வாங்குவானானால் அவன் எதற்காக வாங்குகிறானாம்? குற்றமில்லாதவனை கொலை செய்யும்படி பரிதானம் வாங்குகிறானாம். குற்றவாளியை காப்பாற்றும்படியாக, குற்றமில்லாதவனை தண்டிக்கும்படியாக அது வாங்கப்படுகிறது. அப்படி வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி எல்லாரும் சொல்லும்படியாக மோசே அங்கே குறிப்பிடுகிறார். ஆம், பரிதானம் வாங்குகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். பரிதானம் லாபம் அல்ல, அது சாபம் என்பதை உணர வேண்டும்.
நீங்கள் 10 பைசா பரிதானம் வாங்கினாலும் லஞ்சம் வாங்கினாலும் அது சாபம் என்பதை அநேகர் உணருவதில்லை. அந்த நேரத்திலே அது மிகவும் லாபமுள்ளதாக பார்க்கப்படுகிறது. அதை தான் இந்த 17:8 வாசிக்கும் போது பரிதானம் வாங்குகிறவர்களின் பார்வைக்கு அது ரத்தனம் போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாங்கும் பொழுது அது மிகவும் விலையுயர்ந்ததாக, ஒரு பெரிய பரிசு கிடைத்ததாக எண்ண தோன்றுகிறது. ஆனால் அது பெரிய சாபத்தை குடும்பத்திற்கு கொண்டு வரும். அநேகருடைய வாழ்க்கையிலே இது உண்மை என்பதை மறந்து போக வேண்டாம். தன்னுடைய குடும்ப கஷ்டம் தீரும்படியாக சிலர் லஞ்சம் வாங்குகிறார்கள். ஆனால் அநேக குடும்பங்களிலே பிள்ளைகள் சீரழிந்து போகிறதை பார்க்கிறோம். பிள்ளைகள் வாழாவெட்டியாக வீட்டிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளும் குடும்பமும் வாழ வேண்டும் என்பதற்காக லஞ்சம் வாங்கினார்கள். ஆனால் லஞ்சத்தினாலே குடும்பம் சாபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் உண்மையான ஒரு காரியம். யோபுவின் புஸ்தகம் எடுத்துக்கொள்வோமானால், யோபுவின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மாயக்காரரின் கூட்டம் வெறுமையாய்ப்போம், பரிதானம் வாங்குகிறவர்களின் கூடாரங்களை அக்கினி பட்சிக்கும் என்று சொல்லி தெளிவாக வேதம் சொல்லுகிறது. பரிதானம் வாங்குகிறவர்களின் கூடாரங்களை அக்கினி பட்சிக்கும். ஒரு வீட்டிலே வாழுகிற குடும்பமும் சாபமாக இருக்கும். அதோடு கூட அவன் தன்னுடைய வாழும் இடத்தையே இழக்கப் போகிறான் என்றும் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஏசாயா 5வது அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். பரிதானத்திற்காக குற்றவாளியை நீதிமானாக தீர்த்து நீதிமானின் நியாயத்தை அவனுக்கு விரோதமாய் புரட்டுகிறவர்களுக்கு ஐயோ என்ற பதமானது இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சாபத்தை பற்றி வேதம் சொல்கிறது. கூடாரத்தை அக்கினி பட்சிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிதானம் வாங்குகிறவர்களுக்கு ஐயோ என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, எல்லாரும் வாங்குகிறார்கள், அதனால் நானும் வாங்குகிறேன் என்று சொல்லி தப்பித்துக் கொள்ள முடியாது. வேதம் ஆரம்பம் முதற்கொண்டு பரிதானம் வாங்க வேண்டாம் என்று சொல்லுகிறது. பரிதானம் நம்முடைய கண்களை குருடாக்கிவிடும், நீதியை புரட்ட செய்யும், அது நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்காது, அதனாலே அதை வாங்காதே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அது சாபமாக மாறும். நம்முடைய கூடாரத்தை அது பட்சிக்கும், அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, அது ஐயோ என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. உபாகமம் 10வது அதிகாரம் எடுப்போமானால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராயிருக்கிறாராம்? உபாகமம் 10வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் தேவனாய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனுமாயிருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவரிடத்திலே பரிதானம் செல்லுமா?
நிச்சயமாய் செல்லாது. மனிதன் பாவம் செய்துவிட்டு ஏதாவது குறுக்கு வழியிலே பாவ மன்னிப்பை பெற்றுவிட முடியுமா? பாவி தண்டிக்கப்படாமல் போய்விடுவானா? அவர் நீதி உள்ள தேவனாய் இருக்கிறார். பாவி தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக அந்த பாவத்தின் கிரயத்தை அவரே சிலுவையிலே செலுத்தி விட்டாரே. அவரிடத்திலே ஒருவன் தான் தப்பிக்கொள்ளும்படியாய் அவருக்கு பரிதானம் கொடுக்க முடியுமா என்று சொன்னால் அவர் பரிதானம் வாங்குகிறவர் அல்ல என்று சொல்லி வாசிக்கிறோம். 2 நாளாகமத்தை எடுத்துக்கொள்வோமானால் 2 நாளாகமம் 19வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்க கடவது. எச்சரிக்கையாயிருந்து காரியத்தை நடத்துங்கள். உங்கள் தேவனாய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சணியமும் இல்லை, பரிதானமும் அவரிடத்திலே செல்லாது என்றான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், ஆண்டவரிடத்திலே பரிதானம் செல்லாது. அதனாலே அந்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது எச்சரிக்கையாயிருந்து காரியத்தை நடத்துங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்கட்டும் என்ற எச்சரிப்பை தேவன் கொடுக்கிறார். நம்முடைய இஷ்டத்துக்கு வாழ்ந்துவிட்டு அதற்குரிய தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்ள முடியுமா? மனிதன் இன்றைக்கு திருடிவிட்டு கோயிலிலே போய் ஒரு பங்கை காணிக்கையாய் கடவுளுக்கு செலுத்தி விட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லி நினைக்கிறான். திருடும் பொழுது போய் சாமியை கும்பிட்டு விட்டு திருடுவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறான். அந்த சாமி அவனுக்கு உதவி செய்கிறதாகவும் அவன் நினைத்துக் கொள்கிறான். ஆனால் உண்மையான தேவன் அதற்கு இடம் கொடுப்பதில்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பரிசுத்த வேதாகமத்தின் தேவனானவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொன்னால் பரிதானம் அவரிடத்தில் செல்லாது என்று சொல்லி வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 27வது வசனத்திலே கடைசியாய் ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான் என்று சொல்லி அழகாக வசனம் சொல்லுகிறது. பொருளாசைக்காரன் பொருளை சேர்க்க விரும்புகிறான், தன் வீட்டை பொருட்களினால் நிரப்ப விரும்புகிறான், அதனாலே பரிதானம் வாங்குகிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பொருளாசைக்காரன் வீட்டை கட்டவில்லை, தன் வீட்டை கலைக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் பிழைப்பான்? பரிதானத்தை வெறுக்கிறவன் தான். ஆனால் இன்றைக்கு உலகம் நமக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறது? லஞ்சம் வாங்குகிறவர்கள் தான் பிழைக்க தெரிந்தவர்கள் என்று சொல்லி, காற்றுள்ள பொழுதே தூற்றிக்கொள் என்று சொல்லி சொல்லுகிறது போல, வாய்ப்புள்ள பொழுது லஞ்சத்தை வாங்கிக்கொள், பின்பதாக அதை சரிப்படுத்திக் கொள்ளலாம், மன்னிப்பு கேட்டுக் கொள்ளலாம் என்று சொல்லியெல்லாம் மனிதன் நினைக்கிறான். இல்லை, சாபம் நம்முடைய வீட்டிலே நிற்கும், நம்முடைய கூடாரம் அக்னியினால் பட்சிக்கப்படும். லஞ்சம் வாங்குகிறவர்களுக்கு ஐயோ என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் லஞ்சத்தை வெறுப்பவனோ பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை பார்த்தோம். நாமும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதையும் வேதம் சொல்கிறது. நாம் பிழைக்க வேண்டுமானால் லஞ்சத்தை அறவே ஒழிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அதற்கு இடமில்லை.
உலகத்தில் இருக்கிற லஞ்சத்தை நம்மால் ஒழிக்க முடியாது. அது நம்முடைய கரத்தில் இல்லை, அது நம்முடைய பலனுக்கு மிஞ்சினது. ஆனால் இன்றைக்கு நானும் நீங்களும் உண்மையுள்ளவர்களாக வாழுவோமானால் நாம் தான் பிழைக்கப் போகிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். மற்றவருடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்பதை வேதத்திலே நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். நம்முடைய வாழ்க்கையிலே இதை குறித்து என்ன எண்ணம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்கலாம். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது என்பது எனக்கு தெரியாது. ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள். தவறு உண்டானால் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். இனி ஒரு காலம் இந்த காரியத்திற்காய் உங்கள் கரங்களை நீட்டாதிருங்கள். இந்த வார்த்தையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையை சோதித்து பார்த்து சரிப்படுத்துங்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.